மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம். இந்த தேர்தல் காலத்தில் வந்து அரசியல்வாதிகள் அரசியல் பேசுவாங்க, பத்திரிகையாளர்கள் அரசியல் பேசுவாங்க. ஆனால் சினிமாக்காரங்க எப்போவுமே அரசியல் பேச மாட்டாங்க. அவங்க சினிமாவில் மட்டும்தான், ஸ்க்ரீனில் மட்டும்தான் எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படி குரல் கொடுக்கறது, ஹீரோ மாதிரி வர்றது, ஃபைட் பண்ணுறதெல்லாம். மற்றபடி அந்த ஸ்க்ரீனுக்கு வெளியே எப்படி அதிகார வர்க்கத்திட்ட வந்து அவார்டு வாங்குறது, எப்படி கவர்மெண்ட்டை பகிச்சுக்காமல் இருக்கிறது, எப்படி ரெய்டு வராமல் நடந்துக்கிறது, எப்படி பேசினா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கின்ற ஆட்சியாளர்களை எப்படியெல்லாம் குழுவிக்கிறது, அவங்கள அப்படியே குழு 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 குழுன்னு வச்சுருக்கிறது இருக்குது பாருங்க. அதுதான் பெரும்பாலான நடிகர்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக எந்த நடிகர்களாம் விவசாயிகளுக்காக, தொழிலாளர்களுக்காக, தமிழர்களுக்காக அப்படி இப்படின்னு கையை உயர்த்தி சண்டை போட்டு அந்த பட்டம் இந்த பட்டம்னு இப்போ வாங்கியிருக்கிறாங்களோ அந்த நடிகர்கள் யாருமே அதிகார வர்க்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்டதே கிடையாது, மக்களுக்காக பேச மாட்டாங்க. குறிப்பாக இந்த மாதிரி தேர்தல் சமயங்களெல்லாம் அப்படியே கமுக்கமாக இருப்பாங்க. அடுத்து யார் வராங்களோ அவங்களுக்கு சாதகமாக போய்க்க வேண்டியதான். வடிவேலு சொல்கிற மாதிரி நம்ம யாருக்கும் சாதகம் இல்லாமல் போய்க்குவோம். இந்த மாதிரி தான் பெரும்பாலான நடிகர்கள் இருக்கிறாங்க. இதில் விதிவிலக்காக சில நடிகர்கள், நடிகர் சித்தார்த், பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் அவ்வப்போது வந்து தங்களுடைய குரலை வெளிப்படையாக ரெய்டு விட்டால் விட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அது உண்மையில் பாராட்டணும். அவர்களுடைய வேறு சில கொள்கைகள் என்ன நமக்கு தெரியாது. ஆனால் அதிகார வர்க்கத்தையும் இந்த பாசிச ஆட்சியும் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்கல்ல, அதை பாராட்டணும். நீ முதல்ல நான் இதுதான், இந்த கட்சி தான், இந்த தத்துவம் தான், இந்த கொள்கை தான் அப்படின்னு நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறது ஒரு பாராட்டுக்குரியது. எதுவுமே இல்லைங்க, நான் பொத்தாம் பொதுவாக இருப்பேன்னு சொல்கிறது வந்து ஒரு ஃப்ராடு தான். இந்த சிங்கமுத்து ஒரு படத்தை சொல்லுவான், ஃப்ராடு பைய ஃப்ராடு பையன்னு சொல்லுவார். கவனிச்சிருக்கீங்களா? சிங்கமுத்து ஒரு படத்தில் அவங்க கிடக்கிறான் ஃப்ராடு பைய ஃப்ராடு பைய அப்படிங்குவார். அது மாதிரி இவங்க இந்த நடிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை நேர்மையும் அறமும் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் நடிகர் vijaysethupathy பேசின ஒரு விஷயம் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும்? இந்த மக்களுக்காக ஒரு பிரச்சனை வா, அதற்காக அரசியல் செய்வோம் அப்படின்னா அவனை நம்புங்க. இந்த வீதியில் ஒரு பிரச்சனை வா, நம்பலாம். ஒரு ஸ்கூல் காலேஜ் பிரச்சனை வா, அவனை நம்பலாம். ஆனால் வா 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 மதமாக ஓடி வா, நம்ம மதத்துக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஜாதிக்காரனுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, மதத்துக்கு அவமானம், ஜாதிக்கு அவமானம், வா நம்ம இனமே வா, நீ நம்ம ஜாதி நம்ம ரத்தம், இப்படி சொல்லி ஒருத்தன் கூப்பிட்டானா தயவு செய்து அவன் பக்கம் போயிடாதீங்க, அவங்க எல்லாம் உங்களை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு பேசியிருக்கார். இது உண்மையில் வந்து ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய துணிச்சலான பேச்சு. vijaysethupathy கொஞ்சம் பழசாக பேசினதாக இருந்தாலும் இது இப்போ வைரல் ஆகுது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நடிகர்கள் இப்படி பேசின உடனே இப்போ பாருங்கள், ponvannan ரொம்ப அருமையாக பேசியிருக்கார். இந்த காலகட்டத்தில் நாம் எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு இயக்குனர் ponvannan அவர் ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், இடதுசாரி பார்வையாளர், ஒரு திராவிட இயக்க ஆதரவாளர்னு ஏற்கனவே அவருக்கு சில பார்வைகள் இருந்தாலுமே எதிர்க்க வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய கருத்துக்களை துணிச்சலாக சொல்வது தான் ஒரு படைப்பாளி. ஒரு படைப்பாளிங்கிறவன் சமூகத்தினுடைய மிக முக்கியமான அங்கம். இந்த சமூகத்தை செதுக்குவதில், சமூகத்தில் நல்ல மாற்றங்களை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான பங்கு ஓவியனுக்கும் உண்டு, எழுத்தாளனுக்கும் உண்டு, பேச்சாளனுக்கும் உண்டு, பத்திரிகையாளனுக்கும் உண்டு, சினிமா நடிகனாருக்கும் உண்டு. அந்த நடிகர் நகைச்சுவை நடிகராக இருக்கலாம், ஹீரோவாக இருக்கலாம், வில்லனாக இருக்கலாம், குணச்சித்திர நடிகராக இருக்கலாம், எல்லோருக்கும் உண்டு. நீங்களாம் மக்களிடம் அறியப்பட்ட முகங்கள். அப்போ உங்களை போன்றவர்கள் இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதற்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு உங்களிடம் இருப்பதாக சமூகம் எதிர்பார்க்குது. அந்த விதத்தில் ponvannan போன்றவர்கள் அதிகார வர்க்கம் குறித்து எந்த கிஞ்சித்தும் பயமும் இல்லாமல் மதத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க,
சாமி கும்பிடு, சாமி இருக்கு, சாமி இல்ல, அட இளவாது இருக்குது இல்ல, எனக்கு என்ன அது பிரச்சனை? அதை காப்பாத்திக்க தெரியாதா? அதையே பிடிச்சி போய் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பூமியில எத்தனை கோயில்,
சாமியை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. எப்பா சாமி அவர் அழகாக சொல்லியிருக்கார், என் பேர் முருகன் தான், எங்கள் அப்பா பேர் முருகன் தான், எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிடும், கையில் கயிறு கட்டி விடும், 24 மணி நேரமும் சாமியை பற்றி தான் பேசுவோம், வெளியே போகும்போது திருநூறு வச்சு விடுவாங்க. இப்படியாகத்தான் பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது. எல்லாரும் ஒன்று நாத்திகராக பகுத்தறிவாதிகளாக வாழ்கிறவங்க குறைவானவர்கள் தான், பெரியார் மார்க்சியத்தை படித்தவர்கள். ஆனால் முக்கால்வாசி பேர் சாமி திருநூறு ஏதோ விதத்தில் கடவுள் நம்பிக்கை, ஐயோ சாமி குத்தமா இப்படிலாம் பேசக்கூடிய அறியாத பாமர மக்கள் நாட்டில் அதிகம். அப்படி ஒருத்தவங்க தான் நம்ம அம்மாவாக இருக்காங்க, நம்ம அக்காவாக இருக்காங்க, நம்ம அப்பாவா தாத்தாவா, நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் சாமி சாமின்னு பேசக்கூடிய, சாமி பேரை தனக்கு வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறாங்க. இப்போ இப்படியாக உச்சரித்து கொண்டு இருக்கக்கூடிய சாமியை யார்கிட்ட இருந்து யார் காப்பாற்றுறது? சாமியை எதுக்குங்க நம்ம காப்பாற்றணும்? அந்த கேள்வியை ponvannan கேட்டிருக்கிறார். அவர் ஒரு நாத்திகரா, பெரியாரிஸ்டா, மார்க்சியவாதியாக இந்த கேள்வியை கேட்கல. அவர் ரொம்ப அழகாக கேட்குறாரு, சாமியை நாம் எதுக்கு காப்பாற்றணும்? இந்த சாமி எங்கே போயிட போகுது? சாமியை பற்றி தானே 24 மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம குடும்பங்களில் இருக்கிறாங்க, பேரா ஊரா வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய அறிவுரை எல்லாத்துலேயும் சாமி சாமி சாமின்னு தானே வருது. இந்த சாமி எதுக்கு காப்பாற்றணும்னு?
24 மணி நேரம் சுத்தி சுத்தி சாமி இருக்கு. அதை காப்பாத்துறதுக்கு ஏன் நீங்க போராடுறீங்க? அதுக்காக ஆட்சி கொண்டு வந்து விட்டாங்க உங்களை. ஓட்ட போட்டது இதுக்கு பண்ணுவியா? நீ வேலை இல்லாதவனுக்கு பண்ணுவியா?
இந்த சாமி பார்த்துக்கோ, நம்மளை காப்பாற்றுறது தான் சாமி. நம்மெல்லாம் சேர்ந்து எதுக்கு சாமியை காப்பாற்றணும்? சாமிக்கு அப்படி என்ன ஆபத்து வந்துருச்சு? அப்போ சாமி பேரை சொல்லி மதத்தின் பேரை சொல்லி கூப்பிட்றவங்க நம்ம ஏமாற்றுகிறார்கள். அவர்கள் உண்மையில் கடவுளுக்கோ சேவை செய்பவர்கள் அல்ல, தன்னுடைய ஆதாயத்துக்கு உங்களுடைய கடவுள் நம்பிக்கையை மத நம்பிக்கையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற எச்சரிக்கையை ponvannan அவர்கள் வந்து விடுத்திருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு சினிமா தளத்திலிருந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக குரல் வருவது ஆரோக்கியமானது. vijaysethupathy எப்படி ரொம்ப வெளிப்படையாக, எவனா ஒருத்தன் நம்மாள் நம்ம ஜாதிக்காரன்னு சொன்னால் அவனை நம்பாத, நம்ம மதத்துக்கு பிரச்சனை வான்னு சொன்னால் நம்பாத. இது நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் நம்மளை போன்ற சாமானிய மக்களிடமே உங்ககிட்ட வந்து ஒருத்தன் வந்து நட்பாக பழகுறான், உறவாக பழகுறான்னா அவனை நீங்கள் நம்பலாம்.
நீங்கள் என்ன ஜாதி, நீங்கள் என்ன ஆளுங்க, தம்பி நானும் அட சுற்றி சுற்றி நமக்கு சொந்தம் அப்படின்ட்டு எவனா ஒருத்தன் வருவான். அவன் கேரக்டர் பாருங்கள், கடைசி வரையும் உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது உதவி பெற்றுக்கொண்டே இருப்பான். இல்லை உங்களை வச்சுட்டு ஏதாவது காரியம் சாதிச்சுட்டே இருப்பான். எவன் ஒருத்தன் உங்களை வந்து உங்கள் நட்பண்புகளுக்காக, உங்கள் படிப்புக்காக, உங்களுடைய செயல்பாடுகளுக்காக, உங்கள் சிந்தனைக்காக உங்களிடம் நட்பு பாராட்டாமல் தோழமை பாராட்டாமல் நீங்கள் ஜாதிக்காரன் அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள்கிட்ட நட்பு பாராட்டினானா அவன் கண்டிப்பாக உங்களை கவுத்து விட்டு போவான், உங்களை பயன்படுத்திக்குவான். என்ன தம்பி நம்மளாம் ஒரே ஆளுங்க, இதெல்லாம் கண்டுக்க முடியுமா, என்ன தம்பி நான் யாரும் தெரியலையா, எப்படி பார்த்தாலும் நம்மளாம் உறவு முறை, இப்படி பேசிக்கிட்டே இருக்கான் பாருங்க. அவன் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான். உதவி மட்டும் இல்லை, உங்களை ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டி விட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நீங்கள் திரும்பி பார்க்கும்போது ஜாதிக்காரனும் இருக்க மாட்டான், சொந்தக்காரனும் இருக்க மாட்டான். ஸோ அந்த ஜாதிக்கு பிரச்சனை, நம்ம ஜாதி ஆளுக, அதனால் இதை செய்யணும். ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நியாயம் இருக்கணும். நியாயம் தர்மம் பார்க்காத நம்ம ஜாதிக்காரனா அவனுக்காக வந்து நில்லு அப்படின்னு சொல்லி ஒருத்தன் உங்களை தூண்டி விட்டானா அவன் அயோக்கியனா மட்டும்தான் இருப்பான், உங்களை ஏமாத்துறவனா மட்டும்தான் இருப்பான். அவன் எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும். ஆகவே அவர்களை நம்பாதீங்க. உங்கள் கொள்கை எனக்கு பிடித்திருக்கிறது, உங்கள் பேச்சு எனக்கு பிடித்திருக்கிறது, உங்கள் எழுத்து எனக்கு பிடித்திருக்கிறது, உங்களுடைய கொள்கையும் என் கொள்கையும் ஒன்று, நம்ம வாங்க, நீங்கள் ஒரு சமத்துவம் பேசுகிறீங்க, சமூக நீதி பேசுகிறீங்க அப்படின்னு உங்கள் ஜாதி உங்கள் சொந்த பந்தம் என்னன்னே தெரியாமல் ஒரு நண்பன், ஒரு தோழன், தோழி யாரோ உங்களுக்கு கிடைக்கலாம். அவங்கள நீங்கள் நம்பலாம். ஏன்னா அவங்க நீங்கள் பேசுகிற கருத்துக்காக இருக்கிறாங்க, உங்கள் பிறப்புக்காக இல்லை, உங்கள் பிறப்பில் இந்த ஜாதிங்கிறதுக்காண்டி இல்லை. ஸோ அந்த மாதிரி மனிதர்களை நம்புங்க தம்பி, நம்மலாம். ஏன்னா எவனுக்கெல்லாம் பலகீனமாக இருக்கானோ, வேலை செய்ய தெரியலையோ, திறமை இல்லையோ, அறிவு இல்லையோ, அவன் தான் ஜாதியை அடிக்கடி பயன்படுத்துவான். ஏன்னா அவனை சொல்லிக்க படிப்பு இருக்காது, சொல்லிக்கிற மாதிரி தனக்கு தகுதியோ எதுவுமே இருக்காது. அப்போ சும்மா ஜாதியை வச்சுக்கிட்டு தம்பி என்ன தம்பி நம்மளுக்கு கவனிச்சு விடுங்க இப்படியே சொல்லிட்டு சில பேர் தெரிவாங்க. அவங்கள நம்புனீங்கன்னா வாழ்க்கை முடிஞ்சிடும். இதைத்தான் vijaysethupathy ரொம்ப அழகாக சொன்னார். இதை சராசரியாக ஒரு ஜாதிக்காரன் ஒரு சராசரி மனுஷனுக்கு செஞ்சாலே ஆபத்துனா, ஒரு அரசியல் கட்சி எப்போ பார்த்தாலும் ஜாதியை பற்றியும் மதத்தை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தா அது எவ்வளோ பெரிய ஆபத்து. ஜாதியும் மதத்தையும் மறந்துட்டு வா, சமூகமாக வா, மொழியா வா, மக்கள் பிரச்சனைக்காக வா, இந்த நம்ம குடிமக்களுக்கு ஆபத்து இப்படி ஒருத்தன் பேசினா முன்னாடி போகலாம், தம்பி நம்மளாம் ஒன்றும் தம்பி அப்படின்னு ஒரு அரசியல்வாதியே பேசினா அது அந்த கட்சி எவ்வளோ ஆபத்தான கட்சின்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி கட்சிகளுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று vijaysethupathy ரொம்ப வெளிப்படையாகவே பேசினார். இப்போ ponvannan அவர்களும் கடவுளை குறிப்பிட்டு இந்த கடவுளை பற்றி பேசுகிறவங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு கோடம்பாக்கத்திலிருந்து இந்த அளவுக்கு ஒரு பகுத்தறிவு, சுயமரியாதை, ஒரு துணிச்சலான மக்களுக்கான கருத்துக்களை பேசியிருக்கிறாங்க. வெளிப்படையாக இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க போடலன்னு அவங்க சொல்லலை. ஆனால் எதை நோக்கி நம்முடைய பார்வை தேர்தல் இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இது தேர்தல் நேரத்தில் மக்களிடம் பிரபலமடைந்த முகங்கள் இப்படி பேசுவதுங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஏற்கனவே bluesattai மாறன் போன்ற சினிமா விமர்சகர்கள் ரொம்ப ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. பிஸ்மி போன்ற திரை விமர்சகர்கள் இந்த மாதிரி மதவாதத்துக்கு எதிராக மட்டும்தான் நான் இருப்பேன், மதத்தையும் சாதியும் தூண்டி வரவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த சினிமாக்காரர்கள்ட்டையும் எச்சரிக்கையாக இருங்கன்னு இந்த bluesattai மாறன், பிஸ்மி போன்றவர்கள் தொடர்ச்சியாக பேசினாங்க. சமீபத்தில் கூட சாவர்கர் படத்தை கூட கலாய்ச்சி bluesattai மாறன் போட்டிருந்ததை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் கோடம்பாக்கத்தில் பெரிய உச்சபட்ச நடிகர்கள், ஏன் இப்போ அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொல்கிற விஜய் இவங்கெல்லாம் சும்மா இருக்கிறாங்க. பெரிய லெவலில் பெரிய ரசிகத்தை வச்சிருக்க அஜித் இந்த மாதிரி அரசியல் கருத்துக்கள் பேசுகிறதே கிடையாது மக்களுக்கான பிரச்சனைகளை. ஸோ இந்த விஜய், அஜித் போன்ற நடிகர்கள்லாம் சும்மா இருக்கும்போது, விஷால் போன்ற நடிகர்கள்லாம் அதிகார வர்க்கத்தை பார்த்து சல்யூட் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி வெளிப்படையாக பேசிடக்கூடிய விஜய் சேதுபதிக்கும் ponvannan போன்றவர்களையும் நம்ம சல்யூட் அடிக்கலாம். பிரகாஷ்ராஜ் போன்றவர்களையும் பெருமைக்குரியவர்கள் தான். இந்த மாதிரியான நடிகர்கள் துணிச்சலாக ரெண்டு மூணு பேசும்போது தான் அவங்க உண்மையான ஹீரோக்கள்ங்கிறது மக்களுக்கு தெரியுது. உண்மையான ஹீரோக்கள் இவங்க தான். படத்தில் கோடி கோடியாக பணம் வாங்கிட்டு இருக்க அவங்க ஹீரோக்கள் கிடையாது. கோடி கோடியாக பணம் வாங்கிட்டு பிளாக் மணியை பாதுகாக்க கவர்மெண்ட்டுக்கு சல்யூட் அடிச்சுட்டு இடிக்கும் ஐடிக்கும் பயந்துக்கிட்டு உங்கள் ஆளாகவே இருந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க நடிகர்கள் ஹீரோக்கள் கிடையாது. மக்களுக்கு எது பிரச்சனை, மக்களுக்கு எது தேவைன்னு அப்பப்போ அந்த சமூக பிரச்சனைகளை சுட்டி காட்டுறான் பார், அவன் தான் ஹீரோ. அந்த விதத்தில் vijaysethupathy, ponvannan, Prakash Raj, Siddharth போன்றவர்கள் பெருமைக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள் என்பதை இந்த jeeva cinema உங்களுக்கு தெரியப்படுத்துது.